இதுவரை செய்த நன்மைகள், இதுவரை பாராட்டின கிருபைகள் ஒன்னு ரெண்டா? நமக்கு இங்க பதினெட்டுல அற்புதம்னா நமக்கு வாழ்க்கை ஃபுல்லா கர்த்தர். எத்தனை எத்தனை தீயையும் தண்ணீரையும் கடந்த அனுபவங்கள். ஆனா இது எல்லாத்தையும் ஒண்ணு கூட நினைச்சு ஸ்தோத்திரம் பண்ண முடியாத அளவுக்கு இந்த பயம் நம்மள அடுத்து என்ன செய்ய தெரியுமா? ஜெபிக்க விடாது. பயம் ஜெபிக்க விடாது. பதினெட்டாவது அதிகாரத்துல தலை முழங்காலில் படும் அளவுக்கு குனிந்து சாஷ்டாங்கமாய் பணிந்து ஜெபித்தவன், ஏழு முறை அந்த அடையாளம் காண்பது வரை ஜெபித்தவன், பத்தொன்பதாவது அதிகாரத்துல அவனால ஜெபிக்கவே முடியல. சூறை செடிக்கு கீழே போய் உக்காந்து ஜெபித்துட்டு படுத்தான் இல்ல, போதும்னு சொல்லிட்டு விழுந்துட்டான். தூதன் வந்து தட்டி எழுப்பின பிறகும் ஆ அவனால ஜெபிக்க முடியல. வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. அஜெபமின்மை என்பதே அந்த தொடர்பற்ற நிலையை காண்பிக்கிறது. நாளைய தினத்தை குறித்து பயம் இல்லை, நாதன் இயேசு எல்லாம் பார்த்து கொள்வார், எல்லாம் பார்த்து கொள்வார்.